அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்று ஆவணி மாத மூன்றாம் பிறை தரிசனம் செய்யக்கூடிய மிக அற்புதமான நாள். இந்த நாளில் நாம் எப்படி வழிபட்டால் கேட்ட வரம் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆவணி மாதம் மூன்றாம் பிறை வழிபாடு. ஆவணி மாதம் என்பது சூரிய பகவானுக்குரிய மாதம். அதனால்தான் ஆவணி ஞாயிற்றுக்கிழமையில் பலரும் சூரிய வழிபாட்டை மேற்கொண்டு சூரிய பகவானுக்காக விரதம் இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமை தான் ஆவணி மாதத்தில் மூன்றாம் பிறையும் வருகிறது. இந்த நாளில் நாம் வழிபாடு செய்யும் பொழுது சூரிய பகவானின் அருளையும் சந்திர பகவானின் அருளையும் ஒரு சேர பெற முடியும். இப்படி இவர்கள் இருவரின் அருளையும் பெற்றவர்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும். அந்த சிறப்பான வழிபாட்டை இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்கலாம். ஆவணி மாதம் மூன்றாம் பிறை வழிபாடு செய்யும் முறை. அமாவாசை முடிந்து வரக்கூடிய மூன்றாம் பிறை நாளன்று பலரும் பலவிதங்களில் தெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவார்கள். அதேபோல் பரிகாரங்களும் செய்வார்கள். இப்படி செய்வதன் மூலம் சந்திரன் வளர்வதைப் போல அவர்களுடைய வேண்டுதல்களும் நிறைவேறும் என்று கூறப்படுகிறது. மேலும் சிவபெருமானின் அருளையும் பரிபூரணமாக பெறுவதற்குரிய அற்புத நாளாகவும் பார்க்கப்படுகிறது. அதேபோல் ஆவணி ஞாயிற்றுக்கிழமை என்பது சூரிய பகவானுக்குரிய நாளாகவும் சூரிய பகவானை வழிபாடு செய்வதன் மூலம் சிவபெருமானின் அருளையும் நம்மால் பெற முடியும் என்பதால் இன்றைய நாள் சிவ வழிபாட்டிற்குரிய நாளாக கருதப்படுகிறது. சூரிய சந்திர வழிபாட்டோடு சேர்த்து மூன்றாம் பிறை வழிபாட்டை செய்யும் பொழுது சூரியன் சந்திரன் அருளை பெற முடியும். இந்த வழிபாட்டை மாலை 6 மணியிலிருந்து இரவு 8 மணிக்குள் செய்யலாம். இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது பிரசாதமாக கோதுமையால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வைக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு தட்டை எடுத்து அதில் பச்சரிசியை பரப்பி அதற்கு நடுவே ஒரு அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அந்த தீபத்தை வெட்ட வெளியில் மேற்கு திசை பார்த்தவாறு ஏற்றுவது சிறப்பு. வெட்ட வெளியில் ஏற்ற இயலாது என்பவர்கள் வீட்டு பூஜை அறையில் ஏற்றிக்கொள்ளுங்கள். மேற்கு திசை பார்த்தவாறு தான் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். பிறகு ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமகா என்னும் மந்திரத்தையும் ஓம் சந்திர ஆகர்ஷ்ணாய ஆகர்ஷ்ணாய நமகா என்ற மந்திரத்தையும் 108 முறை கூறி சந்திர பகவானை முழுமனதோடு வழிபாடு செய்ய வேண்டும். பிறகு சந்திர பகவானுக்கு கற்பூர தூப தீப ஆரத்தி காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து விடுங்கள். தீபத்தை குளிர வைத்துவிட்டு தட்டில் பரப்பி இருக்கும் பச்சரிசியை எடுத்து மேற்கு திசை பக்கம் தூவிவிட வேண்டும். பிறகு நைவேத்தியமாக வைத்த கோதுமையால் செய்யப்பட்ட பிரசாதத்தை வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு முதலில் கொடுத்து அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் சந்திர பகவானின் அருளையும் சூரிய பகவானின் அருளையும் பரிபூரணமாக பெற முடியும். இதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான செல்வத் தடைகள் நீங்குவதோடு தொழில் மற்றும் வேலையில் இருக்கக்கூடிய தடைகளும் நீங்கும். நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்கும். சூரிய பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் உகந்த இந்த நாளில் இருவரையும் ஒரு சேர நாம் வழிபாடு செய்வதன் மூலம் நம் வாழ்க்கையில் பலவிதமான அற்புத நிகழ்வுகள் நடக்கும் என்ற தகவலை கூறி இந்த பதிவின் மூலம் இன்று மூன்றாம் பிறை தரிசனம் செய்யும் பொழுது எப்படி வழிபட்டால் கேட்ட வரம் கிடைக்கும் என்பதை அனைவரும் தெள்ளத் தெளிவாக தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு சிறப்பான அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.